Okay.
Time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
Sivaganga மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் 7-10 நாடு மருதங்குடி வழக்கறிஞர் அஜிதா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த கரிசல் காட்டு பூமிக்கு பெருமை சேர்த்திடா நயினார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்றார் கொட்டகுடி MRK Ayyanar sevens குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தயவு செய்து கீழே உட்கார்ந்துருங்க.
தம்பி உட்காருங்க, தம்பி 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 கேக்கா மாடு மிக்க பெரிய மாடு உட்காருங்க. மாடை மறைக்க கூடாது. மாடை மறைச்சீங்கன்னா ரிசல்ட் சொல்ல முடியாது.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
திருப்பத்தூர் வட்டம் 7-10 நாடு மருதங்குடி வழக்கறிஞர் அஜிதா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் இறக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த பசும்பொன் ஐயாவின் புகழ் ஓங்கிடா ராமுக்கு பெருமை சேர்த்திட்டார். ஒரே பாராளுமன்ற தேர்தலில் 2 தொகுதிகளில் போட்டியிட்டு வெற்றி பெற்று சாதனை படைத்தார். வாழ்நாள் முழுவதும் வரலாறு பேச வைத்த பசும்பொன் ஐயாவின் புகழ் ஓங்கினார். ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற கொட்டகுடி ஐயனார் செவன்ஸ் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகநேரி செல்வ கணேசன் அவரது காரிக்காலை.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி
PMK வசீகர நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகோள் வேண்டுகொள்ளப்படுகிறார். தம்பி PMK Vaseegara round வேணும் வேணும் கேட்டீங்க, டக்கு உள்ள வந்துருக்கான். லேட் பண்ணக்கூடாது.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க காலை வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா?
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? கரிசல் காட்டு பூமிக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
திருப்பத்தூர் வட்டம் 710 நாடு மருதங்குடி வழக்கறிஞர் அஜித் தாகூர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்று ஒற்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் மைந்தர்கள், ஆப்ப நாட்டு சீமைக்கு சொந்தக்காரர்கள், நயினார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்றார் கொட்டகுடி எம்ஆருக்கு ஐயனா குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா?
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன. காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோ தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நல்லா ஜோரா கைதட்டலாம், நல்லா ஜோரா கைதட்டலாம். சீட்டியடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்கள் ஊக்க மறந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்தினா
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
திருப்பத்தூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்றார்.
710 நாடு மருதங்குடி வழக்கறிஞர் அஜிதாகூர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
ராமநாதபுரம் மாவட்டம்
ராமநாதபுரம் மாவட்டம் என்றால் இந்தியாவின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்தார் ஏவுகணை நாயகன் டாக்டர் APJ Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் வட்டம் கொட்டகுடி MRK Ayyanar seven school வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். தம்பி, இது கபடி கிடையாது, மாடு. கபடியில நீங்க ஜாம்பவான் தான், புடிக்கலாம் மாட்டேன். நீங்க சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
கொட்ட குடிக்கு பெருமை சேர்த்திடவா?
மருத குடிக்கு பெருமை சேர்த்திடவா?
எல்லா குடிக்கு இன்னைக்கு பெருமை சேர்த்துவாங்க. அண்ணா சீட்டியர்கள் கைதட்டுங்கள், சீட்டியர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு சீட்டில் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசு நிலை நாட்டிடா.
காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டமா இல்லை ராமநாதபுரம் மாவட்டமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடமா இல்லை கரிசல் காட்டு பூமிக்கு பெருமை சேர்த்திடமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகை நேரி செல்வ கணேசன் அவரது காரிக்காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி
PMK Vaseegara நண்பர்கள், அறந்தை தம்பிகள், அறந்தை புயல்,
பாடிவாசல் வந்துருங்க.
புதுக்கோட்டை மாவட்ட மண்ணினுடைய மண்ணின் மைந்தர்கள்,
அதற்கு
அறந்தை நண்பர்கள், அறந்தை புயல், அறந்தாங்கி PMK Vaseegara.
அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டைக்கு அருகாமையில் உள்ள கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அசால்ட் காரிக்காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் DMK நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. இதற்கு அடுத்தபடியாக பாகை வால்கோட்டை நாடு பாகை நேரி செல்வ கணேசன் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி PMK Vaseegara நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அசால்ட் காரிக்காலை.
ஆதி ஆதி
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கல்லல் DMK நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன.
பரிசுகள் பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டம் தெற்கே இணைந்த நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல, தெற்கே இணைந்த நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை 4/8/2024 ஞாயிற்றுக்கிழமை ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை வட்டம் குறுப்பு மாபெரும் வடமாடு திருவிழா தெற்கே இணைந்த நண்பர்கள் சார்பாக நடத்தப்பட இருக்கிறார்கள். தெற்கே இணைந்த நண்பர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. லாஸ்ட் பார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
10 நிமிஷம், கடைசி 10 நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் பார் 10 நிமிஷம், கடைசி 10 நிமிடம்.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். எல்லாம் அமைதியா இருக்கு, எல்லாம் ஜோரா கைதட்டலாம். சீக்கிரம் கேட்கலாம், நல்லா ஜோரா கைதட்டலாம். சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை,
வீரர்களின் ஊக்கம் மருந்து. சீட்டை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி.
இந்த விழா கமிட்டியே அப்படி நிக்கிறீனே தெரியல.
அப்புறம் உட்காருங்க.
எது நேர்த்தி கடனா சொல்லுங்க.
அப்ப தம்பியா செல்ல குட்டியா உட்காருங்க.
பூரா அப்படி நிக்கிறிய.
அப்போ செல்ல குட்டியா
தயவு செய்து தள்ளி நில்லுங்க.
அப்ப உட்காருங்க, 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 பூ உட்காருங்க, பூ உட்காருங்க, பூ மாடு பறக்குது.
சீட்டினை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழா,
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
இந்த பிள்ளையர் மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
பிள்ளையார் வேந்தர் மண்ணுதா எங்க ஊரு, அந்த கருப்பணசாமி அருளால் ஆடுது பாரு திரு தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறவாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திறன் கொண்ட காளையா
இல்லை திறமை கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தம்பி வல்லரசு, பிள்ளையார் வேந்தர் வல்லரசு, அவங்க எங்க உட்கார்ந்து வல்லரசு சிறப்பான ஒரு ஆள் உண்மையிலே. வல்லரசு வாங்க தம்பி, அணி தலைவர் ஐயனார் குழு அணி தலைவர் வல்லரசு வாங்க தம்பி. என்ன உங்களுக்கு உங்க பேர் தான் இங்க சொல்ல போறாங்க எல்லாருமே.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
திருப்பத்தூர் வட்டம் 7-10 நாடு மருதங்குடி வழக்கறிஞர் அஜிதாபூர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
ஏலூர் 10 நாடு மருதங்குடி வழக்கறிஞர்
அஜிதாபூர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்ற ஒரே நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் மைந்தர்கள்
கொட்டகுடி MRK Ayyanar சில வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
கரிசல் காட்டு பூமிக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆட்டுக்குட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு வீரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது Jallikattu.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு வீரட்டின் ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
தற்சமயத்திலே ஆடுகளத்தில் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் 7-10 நாடு மருதங்குடி வழக்கறிஞர் அஜிதாபூர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் கொட்டகுடி MRK Ayyanar சமூக வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஏ ஆதி உட்கார்ந்து அங்க உட்கார்ந்து அவ்வளவு உட்கார்ந்து வளர்ச்சி உட்கார்ந்து உட்கார்ந்து உட்கார்ந்து.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி தொகையினை பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் 5 நிமிஷம்.
கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசு நிலை நாட்டிடா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா இருந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
திண்ணையில் படுத்துறங்கி தான் விரதம் இருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா,
திண்ணையா இல்லை பண்ணையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். லாஸ்ட் ஃபார் 4 நிமிஷம், கடைசி 4.
4 நிமிடம்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
ஆண்கள் சீட்டி அடித்தால் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
எங்கடா கேக்குது சத்தம்? எந்த சத்தமும் இல்லை.
சீட்டியை கைதட்டுங்கள் வீரர்களே.
ஏத்து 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 ஏத்து.
நேரங்கள் கை தட்டு.
சீட்டி அடியுங்கள். அடே கப்பா, இப்ப தானே கேக்குது. சூப்பர் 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 சூப்பர், அருமை அருமை. கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா.
அண்ணே தயவு செய்து உட்காருங்க.
ஆதி உட்கார சொல்றாங்க, மறக்குதா? மறந்து
சீட்டியை கைதட்டுங்கள். லாஸ்ட் பார் 3 நிமிஷம், கடைசி 3 நிமிடம்.
ஒரு நிமிஷம் உட்கார்ந்து இந்த பக்கம் மாடு தான் மறைக்குது.
கடைசி 3 நிமிடம். சீட்டியை கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
கடுமையான போட்டியில் பரிசு தொகையை பெறுவதற்கு வாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற மருதங்குடி மண்ணின் மைந்தருக்கு பெருமை சேர்த்திடவா?
கொட்டகுடி ஐயனார் எம்ஆர் ஐயனார் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த கொட்டகுடி மண்ணிற்கு தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
அந்த புகழை நிலைநாட்டினார் நயினார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற மண்ணின் மைந்தர்கள் Kottakudi Nagar MRK sevens Ayyanar sevens kabaddi குழு மாடிக்குடி வீரர்கள் குழு வீரர்கள் மிக கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே திருப்பத்தூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற மருதங்குடி மண்ணிற்கு பெருமை சேர்த்திட்டா.
கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் பார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
சீக்கியர்கள் கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலைகள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்டவா?
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் 710 நாடு மருதங்குடி வழக்கறிஞர் அஜிதாவூர் காலைக்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் கொட்டகுடி எம்ஆர் ஐயனார் செவன் சில வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற ஏலூர் 10 நாடு மருதங்குடி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா இல்லை ராபட்டா?
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
லாஸ்ட் பால்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரு நிமிடம்.
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன. வாழ வாழ சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மாட்ட விட்டுங்க, மாட்ட விட்டுங்க, மாட்ட விட்டுங்க, மாட்ட விட்டுங்க, மாட்ட விட்டுங்க, மாட்ட விட்டுங்க, மாட்ட விட்டுங்க. தம்பி கேப்டன் வா. தம்பி, தம்பி கொட்டகுடி கேப்டன் வந்து கொடுங்க.